நான் சின்ன வயசுலேருந்து கதை கேட்டு கேட்டு பழகினது எல்லாமே சந்தோஷமான கதை கேட்டு நான் பழகவே இல்லை.
ஓ,
விழுந்து விழுந்து சிரித்து நான் ஒரு கதை கேட்கவே இல்லை. நான் கேட்ட கதை எல்லாமே இப்படி துயரம் நிறைந்ததாகவும் வலி நிறைந்ததாகவும் தான் இருந்துச்சு.
இப்படி தான் இருக்கு. ம்.
அதான் உண்மை, ஃபேக்ட்டு. ஒருத்தன்கிட்ட அதுவாகவே பிறக்குது அப்படின்னா அவனுக்கு நான் ஆசைலாம் கிடையாது. எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டோட மேக்கிங்ஸ் பார்ப்பேன், சும்மா பழவேன். ரொம்ப ஜாலியாக மேக் பண்ணியிருப்பாங்க, ஜாலியாக ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல. இந்த மாதிரி நாமளும் ஒரு நாள் மாறணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவேன்.
ஆ,
ஒரு கதை யோசிக்கும் போது அந்த டைப்பில் தான் யோசிப்பேன். ஜாலியாக ஒரு படம் அப்படி தான் யோசிப்பேன். அதை அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அதோட நெஜத்தை போய் காட்டிடும்.
அதுவே அங்கே கூட்டிகிட்டு போயிடுதோ?
அதுவே கூட்டிகிட்டு போய் நானே தென்பட ஆரம்பிச்சிருவேன். அந்த கேரக்டர்ஸில் நான் கிரியேட் பண்ணுற கேரக்டர்ஸ்குள்ளே ஒரு கட்டத்துக்கு மேலே நானே தென்பட ஆரம்பித்த உடனே என்னோடய நெஜம் எனக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே நான் வேறு எதுவும் பண்ண வேண்டாம், இந்த நெஜத்தை காட்டிடுவோம். இதை நம்ம கண்ணை காட்டுதுன்னா நம்ம ஏதோ ஒன்று காட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற.